Hello friends, welcome to GS Academy. இன்னைக்கு நம்ம கிரியேட்டிவ் வெப் சொல்யூஷனுடைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இது ஒரு நல்ல ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி, யாரும் மிஸ் பண்ணாதீங்க, எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க. நேச்சர் ஆஃப் the job பார்த்தீங்கன்னா டெலிகாலர் சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. ஷிஃப்ட் பொறுத்த வரைக்கும் டே ஷிஃப்ட் தான். லாங்குவேஜ் ரெக்குயர்மெண்ட் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் நல்லா பேச தெரிஞ்சிருக்கணும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் எனி டிகிரி, யூஜி, பிஜி முடிச்சவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஸ்கில்ஸ் ரெக்வயர்டு பார்த்தீங்கன்னா speaking with customer regarding web design and development, digital marketing and intranet அப்ளிகேஷன்ஸை பற்றி நம்ம கஸ்டமர்ஸ் கிட்ட டிஸ்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாமே அவங்களுடைய ப்ராடக்ட்ஸ் அண்ட் சர்வீசஸ், அந்த கம்பெனியோடைய ப்ராடக்ட்ஸ் அண்ட் சர்வீசஸை பற்றி கஸ்டமர்ஸ் கிட்ட நீங்கள் பேசி கன்வின்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். சேலரி பொறுத்த வரைக்கும் பர் மந்த்துக்கு வந்து 17,000 ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அடிஷனல் இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா ஜாப் லொகேஷன் பொறுத்த வரைக்கும் இது completely work from home opportunity தான் இது. ஸோ எஜுகேஷன் ரெக்குவயர்மெண்ட் பார்த்தீங்கன்னா எனி கிராஜுவேட் இதுக்கு அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. வித் இங்கிலீஷ் வந்து நல்லா பேச தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்ளை பண்ணுற லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துருக்கிறேன். இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, யாரும் மிஸ் பண்ணாதீங்க, எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.